அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் அரவிந்த் குமார். எல்லாருக்கும் தெரியும் நான் மீனாட்சி பித்தன் என்று. அன்னை மீனாட்சி தான் எனக்கு சகலமும். அன்னை மீனாட்சியும் சொக்கநாதனும் தான் எனக்கு தாயும் தந்தையும் ஆனவர்கள். எனக்கு மட்டுமல்ல, இந்த ஆன்மாக்கள் ஒவ்வொன்றுக்கும் தாயும் தந்தையும் யாரு அப்படின்னு கேட்டா அது சொக்கநாதனும் அன்னை மீனாட்சியும் தான். அந்த அன்னை மீனாட்சியினுடைய அவதார தினம் என்ன அப்படின்னு பலருக்கும் தெரியாம இருந்தது. ரொம்ப அண்மையில தான் எனக்கே நேற்று தான், இன்னும் சொல்லணும்னா நேற்று இரவு தான் எனக்கு அந்த தேவியினுடைய அவதார நட்சத்திரம், அவதார நாள் என்ன அப்படிங்கறதே தெரிஞ்சது. அதுவும் எங்க இருந்து தெரிஞ்சது அப்படின்னா, மதுரையில திருவிளையாடல் புராணத்தை ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு மையம் ஒன்று இருக்கிறது. எல்லாருக்கும் தெரியும், தேவியினுடைய அவதாரமும் அது இல்லாம மதுரையில் சிவபெருமான் நிகழ்த்திய 64 திருவிளையாடல்களும் எதிலே பதிவாயிருக்கிறதுனா திருவிளையாடல் புராணத்தில் பதிவாயிருக்கிறது. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச திருவிளையாடல் புராணம் எதுன்னா பரஞ்சோதி முனிவர் அவர்கள் 16ஆம் நூற்றாண்டு வாகில் எழுதிய திருவிளையாடல் புராணம் தான். ஆனால் அதற்கே மூலமாக இருந்தது எது அப்படின்னு கேட்டா கிட்டத்தட்ட 10ஆம் நூற்றாண்டிலே பெரும்பேற்று புலியூர் நம்பி அப்படிங்கிறவரால் எழுதப்பட்ட திருஆலவாயுடையார் திருவிளையாடல் புராணம். அந்த திருவாலவாயுடையார் திருவிளையாடல் புராணத்தை ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு மையம், அந்த மையம் மதுரையிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த மையத்தின் சார்பாக நேற்று அந்த இன்னைக்குதான் தேவியினுடைய அவதார நட்சத்திரம் அப்படிங்கிற அந்த போஸ்ட் இன்ஸ்டாகிராம் முழுக்க பரவி இருந்தது. எனக்கு அதை ஒரு நண்பரும் அனுப்பி வைத்தார். பிறகு அந்த மையத்தினுடைய இதுலயும் அபிஷியல் வெப்சைட்லயுமே போய் பார்த்தா அதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதுவும் இல்லாமல் இன்று தேவியினுடைய அவதார நட்சத்திரம் தை மாதம் மக நட்சத்திரத்தில் தான் தேவி மலையத்துவஜனும் காஞ்சனமாலையும் செய்த அந்த மகப்பேறு வேள்வியிலே இருந்து 3 வயது பெண் குழந்தையாக 3 தனபாரங்களோடு அவதரித்தாள் என்று அவர்கள் அங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த பாட்டு என்ன பாட்டு அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு நிஜமாவே தெரியல. நானும் இப்ப என்ன கூடுமான அளவு அந்த பழைய திருவிளையாடல் திருஆலவாயுடைய திருவிளையாடல் புராணத்தை நெட்ல அவைலபிளா இருந்த வரைக்கும் அந்த பிடிஎஃப்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்த வரைக்கும் எனக்கு அந்த பாட்டு எங்கேயும் கண்ணில் படலை. ஏன்னா ரொம்ப பழைய பதிப்பு தான் இருக்கு, அதுவும் சரியான வார்த்தைகள் இல்லை. அந்த புத்தகம் எனக்கு கிடைத்தால் இனி அடுத்த வேலை எனக்கு அந்த புத்தகத்தை தேடுறது தான். அந்த புத்தகம் கிடைத்தால் அதிலிருந்து எந்த பாடலிலே தை மாத மக நட்சத்திரம் என்று தேவியினுடைய அவதாரம்னு குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலை நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதுதான் என்னுடைய கொள்கையும் கூட. வள்ளுவர் பெருந்தகை சொன்னதுதான், அதுதான் என்னுடைய கொள்கையும் கூட. இருந்தாலும் கூட ஆராய்ச்சி மையத்திலிருந்து இது வந்திருப்பதனால் இது நம்பத்தகவ தகவலாகவே எடுத்துக்கொள்ளப்பட்டு இன்னைக்கு எங்களுடைய இல்லத்துல சிறப்பு ஆராதனை அம்பிகைக்காக செய்திருக்கிறோம். எங்க வீட்டுல நீங்க பார்த்து எல்லாருக்கும் தெரியுங்க, ஏன்னா இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்றவங்க, ஃபேஸ்புக்ல ஃபாலோ பண்றவங்க, யூடியூப்ல ஃபாலோ பண்ற எல்லாருக்கும் தெரியும். எங்க வீட்டுல 3 வயது பெண் குழந்தை ரூபம் அம்பிகை யாகாக்னியிலே இருந்து எழுந்து வந்த அந்த திருத்தோற்றம் எப்பொழுதுமே நித்தியமும் எங்க வீட்டுல நாங்க வைத்து வழிபாடு செய்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு சிறப்பு வழிபாடாக அம்பிகைக்கு சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணி கிளி கோலமிட்டு நாங்க வந்து அம்பிகைக்கு வந்து ஆராதனை செய்திருக்கிறோம். தேவியினுடைய அவதாரம் அப்படிங்கிறது சாதாரணமானது அல்ல. அன்னை ஆதிபராசக்தி, அகில உலகங்களுக்கும் தாயான அந்த அம்பிகை தானே ஒரு பெண் உருவம் எடுக்கணும், பெண் மானிட வடிவம் எடுக்கணும் அப்படின்னு சொன்ன போது காஞ்சனமாலை முற்பிறவியிலே செய்த தவத்தின் பயனாக மலையத்வஜ பாண்டியனுக்கும் காஞ்சனமாலைக்கும் வந்து மகளாக வந்து அவதாரம் செய்தார். அந்த அவதாரம் கூட சாதாரணமான அவதாரம் அல்ல. அதை சொல்லும் பொழுது பரஞ்சோதி முனிவர் ரொம்ப அழகா சொன்னார். வள்ளல் மலையத்துவஜ மீனவன் வளத்தோள் துள்ள மனை காஞ்சனமாலை சுருங்கிய மருங்குள் தள்ள இவ்வுலகமன்றி உலகேழும் மகிழ்வெய்த சைவம் முதலாய தத்துவத்துறை நிவப்ப அவ்விய மரம் கெட அறம் குதூகலிக்க தெள்ளமுதம் மென்மழலை சிந்தும் இளம் மூரர் முல்லையிரு அரும்ப முலை மூன்றுடைய ஓர் பெண் பிள்ளை என மூவொரு பிராயமோடு நின்றாள் எள்ளறிய பல்லுயிரும் எவ்வுலகும் ஈன்றாள் என்று. இந்த எவ்வுலகும் ஈன்றவளான அன்னை ஆதிபராசக்தி மலையத்வஜன் செய்த யாகத்தின் பயனாக அவனுக்கு வந்து 3 வயது பெண் குழந்தையாக வந்து அவதாரம் செய்திருக்கிறாள் என்று. தேவியினுடைய அவதார நோக்கம் என்பது சாதாரணமானதல்ல. மதுரையிலே முத்தமிழ் என்று சொல்லக்கூடிய இயலிசை நாட்டியம் என்று சொல்லக்கூடிய அத்தனை கலைகளையும் தன்னை அண்டிய பக்தர்களுக்கெல்லாம் அருளை வாரி வாரி வழங்குவதற்காகத்தான் தேவியினுடைய அனுபவம் அவதாரம் என்பதே நிகழ்ந்தது. அது மட்டும் இல்லாம நான் எப்பவுமே சொல்லுவேன், மீனாட்சி என்பது வெறும் பெயர் அல்ல, அது வந்து ஒரு அனுபவம். அதை அனுபவித்தால் தான் தெரியும். நம்ம பக்தியா இருக்கோம், ஆன்மீக பாதையில் நடக்கிறோம், நம்ம வழிபாடு பண்றோம், தேவிக்கு வந்து சஹஸ்ரநாம அர்ச்சனை பண்றோம், எல்லாம் சரிதான். ஆனா இவை அனைத்தும் நமக்கு எதை தர வேண்டும் என்று சொன்னால் அந்த இறை அனுபவத்தை நமக்கு ஏற்படுத்த வேண்டும். அதனுடைய குறிக்கோள் எதுவாக இருக்க வேண்டும் என்றால் நமக்கு இறை அனுபவம் ஏற்படுவதாகத்தான் இருக்க வேண்டும். அந்த இறை அனுபவத்தை நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் வாழ்வில் அடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல அன்னை மீனாட்சியை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.